மணி 4 ஆவிட்டு. 3 நாள் லீவுக்கு பிள்ளைகள் வந்தாவ. இன்னைக்கு காலையிலேயே கிளப்பி விட்டாதானே சீக்கிரம் போய் சேர முடியும். இவர் என்ன உறக்கம் உறங்காரு. சரி, இப்ப இருக்கட்டு, பிறகு நம்ம எழுப்பலாம். அதிகாலையில் சேவலை எழுப்பி அதிகூவென்று சொல்லுகிறேன், கடிகாரத்தின் வேகத்தை திருப்பி. ஏ ஆச்சி, மணி 4 ஆச்சின்னு நினைச்சில்லையா வந்தேன், மணி 5 ஆச்சே. எப்ப நான் இனி சட்டை போட்டு வேலையை முடிப்பேன்? ஏட்டி ஏட்டி, அபி சுபி ரெண்டரை எழும்பி ஓடி வாரங்கட்டி மணி 5 ஆவிட்டு. எப்ப என்னத்த செய்ய போறனோ தெரியலையே அம்மா. இது என்ன சத்தம்? ஆ, உறங்கிட்டு இருக்கும்போது யார்ட்டி டிஸ்டர்ப் பண்ணது?
நான் எங்கிட்டி சத்தம் போட்டேன்? அம்மா தாண்டி சத்தம் போட்டாவ. என்னன்னே தெரியல. வா, கிச்சன்ல தான் இருப்பா, போய் பாப்போம்.
காலேஜ்ல இருக்கும்போது தான் அப்பப்ப எங்கேயாவது கூட்டிட்டு போய் பயம் காட்டியாவன்னு பார்த்தா வீட்டை வேற அம்மா இப்படி டிஸ்டர்ப் பண்றாளே.
இது டிஸ்டர்ப்னு சொல்லாத, வா போய் பாப்போம்.
ஐயோ, நான் இனி என்ன செய்ய போறேன்? சட்டி எடுத்து பெட்டியில வச்சு, பெட்டி எடுத்து சட்டியில வச்சாலும் வேலை முடியாது. 6 மணிக்கு பஸ் வந்து போவாளே, எப்படி என்ன செய்யறதுக்கு?
எம்மா எம்மா.
சரி, அதுக்குள்ள வந்துச்சு இல்லாட்டி. ஏடி, நான் தெரியாம உறங்கிட்டேன் டி. மணி 4ன்னு எந்திரிச்சு வந்தேன், மணி 5 டி. என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல மக்கா.
சரி, இப்ப எதுக்குமா சத்தம் போட்டுருக்கா?
உங்களுக்கு காலேஜ் போகணும்லாட்டி, 6 மணிக்கு போகணும்னு சொன்னீங்களா? ஆமா, 6 மணிக்கு போனோம். அதுக்கு ஏமா? உறங்கிட்டேன் மக்களே, ஒன்னும் செய்யல. அதுக்கு எதுக்குமா இப்படி சத்தம் போடியா? முந்தி ஒழுங்காதனமா அமைதியா எல்லாம் செய்வா. வர வர நீ என்ன ஆச்சு உனக்கு? மக்களே, இட்லி அவிக்கே. நேத்து வச்ச அந்த இறைச்சி குழம்பும் சாம்பாரும் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதை லேசா சூடு பண்ணி தரட்டா? போதம்மா. சோறு வச்சா ஆகுமான்னு தெரியலையே மக்களே.
அம்மா, நீங்க தான் எங்களுக்கு ஒத்தை தான் சோறு வைக்கணும்னா படபடன்னு இருந்த பிரியாணின்னு ஒன்று வைப்பியல்லாமா? அப்படி வச்சு தந்து விட்டாலும் போதும்.
போதுமா மக்களே?
ஐயோ போதும்மா, எனக்கு போதும். அவளுக்கு போதுமான்னு கேளுங்க.
அம்மா, எனக்கும் போதம்மா. இப்ப வியாழக்கிழமையே நீ மத்தியானம் 1 மணிக்கு உச்ச வெயில்ல கடியப்பட்டணத்துக்கு போய் எவ்வளவு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து சூப்பரா பொரிச்சு தந்தாமா எங்களுக்கு. அதே மாதிரி நேத்தைக்கெல்லாம் இறைச்சி எல்லாம் எவ்வளவு நிறைய வச்சு தந்தா. எனக்கு போதம்மா. நானே நினைச்சேன் இன்னைக்கு ஒண்ணுமே வேண்டான்னுகிட்டு. அப்படியா? சரி மக்களே, அடுத்த தடவை வரும்போது அம்மா கொஞ்சம் சீக்கிரம் எழும்பினேனா. இடையில ஒரு நாள் ஹாஸ்டல் வந்து பாக்கியமாக்கா, நல்ல சாப்பாடெல்லாம் செய்து கொண்டு வந்து தாரேனா.
ஐயோ அம்மா, எங்களுக்கு ஒரு குறையும் இல்லைம்மா. சரி, நாங்க இனி பையன் கிளம்போம்.
சரி மக்களே, சண்டை விடாம குளிங்கன்னா. ஒரு ஆள் உள்ள உள்ள பாத்ரூமுக்கு போ, ஒருத்தி வெளியே உள்ள பாத்ரூம்ல போய் குளிமக்கா. என்ன எங்களை சின்ன பிள்ளைனே நினைச்சிட்டு இருக்கிறியாம்மா? நாங்க கிளம்பியோம்மா. சரி மக்களே.
ஏம்மா ஏம்மா, என்ன பால் பொங்குவு?
ஐயா ஐயா, அதுக்குள்ள பொங்கி பாஞ்சிருமா. அப்பா எந்திரிச்சிட்டாவளா இல்ல தூங்கிட்டு தான் இருக்காவளா? அப்பா தூங்கிட்டு தான் இருக்காவ, எழும்பிருப்பாவளா இருக்கும். ஒரு கப்பு காப்பி தரேன், எல்லாரும் எடுத்து குடிச்சிட்டு போங்கம்மா.
அம்மா குளிச்சுட்டு வந்து குடிக்கும், ஆத்தி வைங்கம்மா.
என் பிள்ளைகள் எவ்வளவு பொறுமையான பிள்ளைகளா மாறிட்டு. முந்தியெல்லாம் ஒண்ணு சொல்லதுக்கு என்ன சண்டை போடுவாளுவ. எப்போ இப்போ எது சொன்னாலும் கேட்காளே. பிள்ளைகளை கண்டாலே சீக்கிரம் எந்திரிச்சு வந்துருவாரு. இன்னைக்கு என்ன உறங்கிட்டே இருக்காரு. சரி, இந்த காப்பியை கொண்டு கொடுத்து என்னன்னு பாப்போம். கேளுங்க, பிள்ளைகள் கிளம்ப போறாவ. எங்க மணி 6 ஆக போகு. பிள்ளைகள் கிளம்பி போவாவ இல்லையா? எழும்புறீங்களா?
அப்படியா? நான் எழும்பியேன் பத்து, ஒரு 5 நிமிஷம்.
சாயா போட்டு கொண்டு வந்தேன், இந்த மேசைக்கு மேல வைக்கட்டா?
ஆ சரிம்மா. பத்து, அந்த சாயாவை தாம்மா.
நருங்க. ஏன் மேல ஏதாவது வலிக்குவோ? காய்ச்சல் கீச்சல் ஏதாவது அடிக்குவோ?
இல்லை பத்து, ஒரு மாதிரி இருக்கும் பத்துக்க, சீனமா இருக்கும். நேத்தைக்கு இந்த ராத்திரியில மழையில நனைஞ்சோம் பத்தியா, அதுவா இருக்கும் பாத்துக்க.
சரி என்ன இருங்க, காப்பியை குடியுங்க. பிள்ளைங்க ரெடி ஆகிட்டாவ பார்த்துடுங்க.
அப்படியா?
நான் வாரேன்.
நான் போய் பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் கட்டி வச்சுட்டு வாரேன், சீக்கிரம் வாங்க என்ன.
சரி பத்து.
மக்களே, என்ன அந்த தட்டைப்பிடி. மக்களே, இருந்து சாப்பிடுங்க டீ, படபடா சுட்டேன் பார்த்துக்கம்மா. ஆ, சாப்பிட்றீங்க நமக்கா?
சரிம்மா.
அப்பா எழும்பிட்டாவ, இப்ப வருவாவ.
அண்ணோளா.
அப்பா, நாங்க உங்களை வந்து பார்த்தோம், நல்லா உறங்கிட்டு இருந்திய, அதான் டிஸ்டர்ப் பண்ணலப்பா.
சரி மக்களே, நேத்தைக்கு இந்த மழையில எல்லாம் நனைஞ்சனா அது ஒரு மாதிரி இந்த சளி போல அவிச்சு. இவ வேற நேத்தைக்கு இந்த சக்கொட்டையும் இந்த சக்கையும் போட்டு அவிச்சு தந்தா இல்லையா, சக்கொட்டையும் ஒன்று ரெண்டுக்கு மேல அதிகமா தின்னு வயிற்றுல கியாசும் முட்டி நிக்கு போல இருக்கு.
அப்ப இந்த ஜெலூசில் எடுத்து எவ்வளவு குடிங்கப்பா.
சரி அவி போவ மக்களே.
சீக்கிரம் பிள்ளைங்க தின்னுட்டு இனி யாராவது உள்ள பேசி பேசி நிக்கிறிய, சீக்கிரமா கொண்டு விட்டுட்டு வாருங்க. அப்புறம் அங்க லேட் ஆவனாக்கி அப்புறம் யாசெல்லாம் செய்வாவ.
சரிப்பா, நாங்க சாப்பிடுவோம்.
பத்து மீன் ஊறுகாய் போடணும்னுக்கிட்டு அன்னைக்கு நல்ல ஒரு மீன் வாங்க சொன்னால, ஆ நான் வாங்கி தந்தேன்
ஆமா, அது அழகான ஊறுகாய் போட்டு நான் வச்சிருக்கேனே.
அதை எள்ளு போல கொடுத்து விட்டுட்டு பிள்ளைகளுக்கு சோத்து கூட வச்சு தின்னோம் பாரு, எலும்பும் துவாலுமா வந்து நிக்கழுவ.
இந்த நெத்தலியில கருவாடு பொடியும் செய்து வச்சிருக்கேன் பார்த்துடுங்க. கருவாடு பொடியா? அது என்னது? நல்ல அழகான நெத்தலி மீன் அப்படியே பள பள பளன்னு இருந்து மக்களே. அதை அப்பா வாங்கிட்டு வந்தாவளா, அது நல்லா கழுவி எழுப்புற உப்பு எல்லாம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா காய வச்சேன் பார்த்துக்கா. முறு முறுன்னு நல்லா காஞ்சிட்டு இப்போ அதை வெறும் சட்டியில போட்டு நல்லா அழகா அப்படி வறுத்து, அதுக்கு பிறகு இந்த மிளகு வேற சீரகம் உப்பு இப்படி எல்லாம் போட்டு இடிச்சு நல்லா அழகா துவையலாக்கி வச்சிருக்கேன் மக்கா. சூப்பரா இருக்குது. அதையும் எழுபுல சோத்துக்கு ஒரு ஸ்பூன் வச்சு தின்னியானா நல்லா இருக்கும் மக்கா.
அம்மா, அதெல்லாம் தந்து விடாதுங்க, யாசுவாவம்மா.
யார் யாசுவா? எல்லாரும் இதை கொடுத்து விடியதுதான். பிள்ளைகள் உங்கள்கிட்ட காட்டாம தின்னுமா இருக்கும்.
அம்மா, அப்படியெல்லாம் கிடையாதும்மா, எல்லாரும் அழகா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க.
அப்படியே மக்களே எடுத்து தாரேன், தின்னுங்க மக்கா. நல்லா இருக்க காலேஜ்ல தானமா இருந்து படிக்க போறோம், ஏதோ தூர தேசத்துக்கு போற மாதிரி பாக்கெட் பார்சலா வச்சு தந்து விடுறீங்களம்மா. ஆமா, எதுக்கு நீங்க என்ன இருமிட்டே இருக்கிறிய? வழக்கத்துக்கு மாறா ஒரு மாதிரி இருக்கிறிய.
என்னன்னு தெரியல பத்து, ஒரு மாதிரி இருக்கு பத்துக்க, எனக்கு சீனமாவே இருக்கு.
சரியான நேரத்துக்கு உறங்கணும், சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், இது ஒண்ணும் கிடையாது. மாறி எப்படி இருக்கும்?
பிள்ளைகளு கிளம்பிட்டாவளான்னு பாரு, கொண்டு விட்டுட்டு வந்துறியே.
ஐயா, ரெண்டே ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தீங்க, அதையும் கொண்டு மிச்சம் வச்சு போல போல இருக்கே. ஏட்டி மிச்சமாட்டி வச்சுட்டு வந்தியா? நான் எல்லாம் சாப்பிட்டேம்மா.
அம்மா, அப்பா எதுக்குமா இருமிட்டே இருக்காவ?
என்னன்னு தெரியல மக்களே, அப்பாக்கு ஏதோ ஒரு மாதிரி அசதியா இருக்கும்.
அப்பா என்னப்பா ஆச்சு, எதுனாலும் சொல்லுங்கப்பா.
ஒன்னும் இல்லை மக்களே, ஒண்ணுமே இல்லை. அப்பாக்கு உங்களை கண்ட சந்தோஷம். நேத்தைக்கு இந்த மாலையில எழுப்புல நனைஞ்சிட்டே மக்கா, அதுதான் என்ன போட்டு வாட்டி வதைக்குவு. சரியா போயிரும்.
அப்பா எதுக்கும் ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணுவோமாப்பா?
பாடி செக்கப்பா? சும்மா இரு மக்களே, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒரு குழப்பமும் இல்லை.
போங்க மக்கா, நேரம் ஆகுல, சீக்கிரம் வாருங்க, கொண்டு விட்டுறேன்.
சரிப்பா. அப்பா, உங்களுக்கு கஷ்டமா இருந்தனாக்கி நாங்களே போறோம்ப்பா, ஒரு ஆட்டோ பிடிச்சு விடுங்க.
ஆட்டோ பிடிச்சு விடியே, நானும் வாரேன் மக்களே, உங்களை கொண்டு விட்டாதானே எனக்கு நிம்மதியா இருக்கும்.
சரிப்பா, உங்க விருப்பம் போலே செய்யுங்க.
அப்பா, எதை பத்தியும் கவலைப்படாதுங்கப்பா. நாங்க தான் இந்த வருஷத்தோட படிப்பை முடிக்கவல்ல அப்பா.
சரி மக்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை நினைச்சு. பத்திரமா போயிட்டு வரணும் என்ன மக்கா?
சரிப்பா.
வேலை வேலைக்கு ஒழுங்கா தின்னணுமுக்கு. அங்கேயே இரு. இந்த சுள்ளி கம்பு மாதிரி ஆயிட்டு உன் கை.
அப்பா, நான் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் குண்டாதானப்பா இருக்கேன்.
ஐயோ, அப்படிதான் மக்கா இருக்கா. ஒழுங்கா சாப்பிட்டு எடுத்து இருந்தால நல்லா இருக்கும். இல்லைனாக்கி பொண்ணு பார்க்க வரவனு என்ன நினைப்பானுவன்? இந்த பிள்ளைக்கு நோக்காடு பிடிச்ச பிள்ளை அப்படின்னு இல்லாம சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டு போவானுவன்.
அப்பா, சும்மா இருங்கப்பா, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு. ஏம்மா, நாங்க கிளம்பியோம். சரி மக்களை, பார்த்து போனோம், நல்லா படிக்கணும் என்ன? வேற இந்த கெட்ட பிள்ளைகள் கூட சேரக்கூடாது. இந்த என்னத்தையோ இந்த பிள்ளைகளுக்கு வாயில எல்லாம் குடுக்கே ஆகலாம். யார் எது தந்தாலும் வாங்கி தின்னக்கூடாது மக்கா. இந்த போதையும் ஏறிடுவான். அப்புறம் பிள்ளைகள்லாம் ஒரு மாதிரி இந்த மெண்டல் பிடிச்ச பிள்ளைகள் மாதிரி ஆயிடுவான். அதனால யார் என்ன தந்தாலும் வாங்கி தின்னக்கூடாது மக்கா. ஐயோ அம்மா, நாங்க யார்ட்டையும் எதுவுமே வாங்கி தின்ன மாட்டோம்மா. கேண்டீன்ல கூட ஒண்ணும் வாங்கி தின்ன மாட்டோம் தெரியுமா? யாரும் எந்த பிள்ளைகளுக்கு வீட்டுல இருந்து எந்த சாதனம் கொண்டு வந்தாலும் வாங்கி தின்னக்கூடாது. நீங்க ரெண்டரும் உங்க பாட்டுக்கு அம்மா தந்து விட தின்னணும், சரியா மக்களே? ஐயோ, சின்ன பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்ல மாதிரியே சொல்லிட்டு இருக்கியம்மா. சரிம்மா.
பார்த்து போயிட்டு வா என்ன கண்ணு.
சரிப்பா, உடம்ப பத்திரமா பார்த்துடுங்கப்பா. இது உண்டுனாலும் ஃபோன் பண்ணுங்க.
சரி மக்கா.
ஏம்மா, அப்பாகிட்ட கோவப்படாதம்மா.
நான் எங்கிட்டி கோவப்படி? நான் பாட்டுக்கு எல்லாம் பொங்கி வைக்கேன். வேலை வேலைக்கு வந்து தின்ன வேண்டியது அது கூட செய்ய மாட்டாரு.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி அப்பா, நானும் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க, வாருங்க. ஏ, பத்து பத்து.
நாங்க பிள்ளைகளை கொண்டு விட போவே இல்லையா? நிக்கிறியா?
ஒரு மாதிரி இருக்கு பத்து. நான் இந்த சோப்பால இழுவுல சாஞ்சி இருக்கேன். நீ இந்த அருளுக்கு ஆட்டோ வர சொல்லி பிள்ளையில அனுப்பி வச்சிருமா.
சரி, நான் இருக்க ஆசாரி பள்ளம் தானே, அனுப்பி வச்சிரேன். சரி, ரொம்ப முடியலன்னா ஆஸ்பத்திரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி பத்து, எல்லாம் சரியா போயிரும்.
அப்ப நான் பிள்ளைகளை அனுப்பி வச்சுட்டு வரேன்.